இனி ராகுல் காந்திக்காக நரேந்திரா காத்திருக்க வேண்டும். பாஜக காரர்கள் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை நியமித்திருப்பதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டா பார்க்கப்படுது. இனி அவ்வளவு எளிதாக கடந்த முறை போல் ராகுல் காந்தி மேல் தான் தோன்றித்தனமாக எந்த ஒரு நடவடிக்கையோ விசாரணையோ நடத்த முடியாது நரேந்திராவால். ராகுல் காந்தியை ஆலோசிக்காமல் அவரது முடிவை பெறாமல் இனி நரேந்திராவால் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட முடியாது. யோகி ஆதித்யநாத்தை சந்தித்து பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத். அடுத்து வர இருக்கக்கூடிய மூன்று மாநில சட்டமன்ற தேர்தல்கள் முடிவடைந்தவுடன் நரேந்திராவை மாற்ற திட்டம் தயார். இது குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். பதினெட்டாவது நாடாளுமன்ற சபாநாயகராக ஏற்கனவே சபாநாயகராக இருந்த திரு ஓம் பிர்லா அவர்கள் குரல் வாக்கெடுப்பின் மூலம் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கும் போது திடீர் ட்விஸ்டாக இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்களை ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்குது. இந்தியா கூட்டணியோட இந்த முடிவு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சிறப்பான முடிவு, சரியான அரசியல் காய நகர்த்த, சரியான ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு நபராக, இந்தியாவின் எதிர்காலமாக ஜனநாயக சக்திகளால வரவேற்க பெற்றவர் தான் திரு ராகுல் காந்தி அவர்கள். இப்ப இருக்கக்கூடிய இந்த பதினெட்டாவது நாடாளுமன்றத்துல ஒரு சரியான நபரை தான் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நரேந்திராவையும் ஆர் எஸ் எஸ் ஐயும் எதிர்த்து ஓங்கிய குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு நபராக ராகுல் காந்தி அவர்கள் தான் இப்பொழுது இருக்கிறார். இனி சிபிஐ இயக்குநராக இருக்கட்டும், அமலாக்கத்துறை இயக்குநராகட்டும், ஏன் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நீதிபதிகள் நியமனமாகட்டும், இப்படி ஒன்றிய அரசு அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா முக்கிய பொறுப்புகளுக்கும் தலைமை பொறுப்புல இருக்கவங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல இனிமேல் நரேந்திராவால ராகுல் காந்தியை கேட்காம எதுவுமே செய்ய முடியாத சூழல் தான் உருவாகி இருக்குது. இதே கடந்த காலங்கள்ல நாடாளுமன்ற விவாதங்கள்ல ராகுல் காந்தி அவர்களை நரேந்திராவும் பாஜகவினரும் தொடர்ந்து பப்பு பப்புன்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. எந்த ராகுல் காந்தியை பப்புன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்களோ அவர் தான் இன்னைக்கு பாட்ஷாவா மாறி இனிமேலு நரேந்திராவினுடைய கண்கள்லயும் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய கண்கள்லையும் விரலை விட்டு ஆட்ட போறாரு. இனி பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும் சரி, பொதுமக்களுடைய சந்திப்பிலும் சரி, நரேந்திர அரசினுடைய அனைத்து முறைகேடுகளையும் ஊழல்களையும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதனால பாத்தீங்கன்னாக்க இனி ஒவ்வொரு நாளுமே நரேந்திர அவர்கள் தூக்கம் இழந்ததா காணப்பட போறாரு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய குரலுக்கு இந்திய மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய பரப்புரையில எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இனிமேல் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஆளுங்கட்சி தரப்பிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய நரேந்திரா அவர்களும் ராகுல் காந்தியோட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்படி ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவர்கள் பதில் சொல்லலைனாக்கா அல்லது பதில் சொல்ல மறுத்தாங்கனாக்கா பொது வெளியில மக்கள் வெளியில பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பலப்பட்டு சந்தி சிரிச்சு போயிடும். கடந்த முறை எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அதிரஞ்சன் சௌத்ரி அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வியே மக்கள் மத்தியில வந்துட்டு எழும்பு. ஏன்னா அவரால் பாஜகவை எதிர்த்து எந்த ஒரு கேள்வியையும் முன்வைக்கப்பட முடியல. அவரையும் பாத்தீங்கன்னாக்கா பாஜக அவரை ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருட்டாக கூட மதிக்காம ரொம்பவும் ஓரம் கட்டுனாங்க. அந்த அளவுக்கு தான் அதிரஞ்சன் சௌத்ரியுடைய நிலைமை வந்துட்டு அங்க இருந்தது. ஆனா இப்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதன் மூலம் அதானி விவகாரம், பங்கு சந்தை ஊழல், நீட் முறைகேடு ஊழல், சிஏஜி அறிக்கையின் மூலம் வெளிவந்த ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கான ஊழல் முதற்கொண்டு அனைத்து முறைகேடுகள், ஊழல்கள் மற்றும் அது மட்டும் இல்லாம கடந்த பத்து ஆண்டுகள் இல்லாம இப்பொழுது நடப்பு ஆண்டிலும் நரேந்திர அரசு செய்த செய்கின்ற ஊழல்கள் குறித்த அனைத்து விவகாரங்களையுமே ராகுல் காந்தி அவர்கள் மிகவும் ஆணித்தரமாக கேள்வியை எழுப்புவாரு. அவர் மீது அந்த அளவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் பாஜகவால் எடுக்க முடியும். ஏன்னா இதே நாடாளுமன்றத்துல தான் நரேந்திர அதானிக்கான தொடர்புகள் குறித்து புகைப்படங்களை வெளியிட்டு ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தினாரு. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல கடுப்பானவங்க தான் கடைசியில ராகுல் காந்தியோட எம்பி பதவியை காலி பண்ற அளவுக்கு மிகவும் மோசமான கீழ்த்தரமான வேலைகள்ல ஒரு சாதாரண ஒரு வார்த்தை பிரயோக வழக்கை பயன்படுத்தி அது மூலியமா அவருடைய பதவி காலி பண்ண நினைச்சாங்க. இனிமேல் அந்த மாதிரியான வேலைகளை இவர்களால செய்ய முடியாது. அதனாலதான் இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல நரேந்திர அவர்கள் தூக்கம் கலைந்து நிம்மதி இழந்து காணப்பட போகிறார். அதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத யதார்த்தமே. இதற்கு இடையில தான் இந்த வருட இறுதியில மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு வரப்போகுது. இந்த மூன்று மாநில தேர்தல்கள்லையும் நரேந்திராவும் பாஜகவும் பின்னடைவை சந்தித்தால், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்தது போல பின்னடைவை சந்தித்தாலோ அல்லது மூன்று மாநிலங்கள்ல இரண்டு மாநிலங்கள்ல பாஜக தோல்வியை சந்தித்தாலோ நரேந்திராவை பதவியை விட்டு இறக்கிவிட்டு அந்த இடத்துல வேறொருத்தரை நியமிக்கிறதுக்கான வேலையில வந்துட்டு R S S இப்பொழுது இறங்கிவிட்டதாக தகவல்கள் வெளிவந்திருக்குது. ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு லைம்லைட் வெளிச்சம்னே எடுத்துக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவினுடைய கால்களையும் அவருடைய ஷூக்களையும் நக்கி கொண்டு இருந்த பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இனிமேல் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மத்தியிலும் நாடாளுமன்றத்திற்குள்ளேயும் வெளியேயும் எழுப்பக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் ஊடகங்கள் நிச்சயமாக வெளியே கொண்டு வர வேண்டும். அப்படி ஊடகங்கள் அதையெல்லாம் வெளியிட மறுத்துட்டாக்கா அல்லது வெளியிடவில்லை என்றால் கண்டிப்பாக மக்கள் மத்தியில இந்த ஊடகங்கள் எல்லாமே நம்பிக்கை இழந்து போயிடுவாங்க. ராகுல் காந்தி எந்த அளவுக்கு தைரியமாகவும் வெளிப்படையாகவும் உண்மைகளை பொதுவெளியில் ஓங்கிய குரலாக பேசுவார் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியை உரிச்சு தொங்க விட போறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரடியாகவே இந்தியா கூட்டணி கட்சிகள் பலம் வாய்ந்ததாக இருக்குது. குறிப்பா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரத்தின்படி இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு தான் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கும் மேல மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்குது. காங்கிரஸ், உத்தவ், சரத்பவார் இவர்கள் மூன்று பேர் தான் பெரும்பான்மையை பிடித்து மகாராஷ்டிரால ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்குது. இதுல ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ஏக்நாத் அவர்களும் அஜித் பவார் அவர்களும் அவர்களுடைய தாய் கட்சிகளோடு அவர்கள் இப்பொழுது மீண்டும் தொடர்பை புதுப்பித்துக் கொள்வதற்கான வேலைகளை இறங்கியிருக்கிறதாகவும் தாய் கட்சிகள் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள்கிட்ட பேசிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா இவர்களும் அணிமாறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஹரியானா மாநிலத்துல சொல்லவே வேணாம், பாரதிய ஜனதா கட்சி அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குது. அதாவது திரிசங்கு சொர்க்கம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த நிலைமையில தான் பாரதிய ஜனதா கட்சி ஹரியானால வந்துட்டு இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹரியானா மாநிலத்துல பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த சுயேட்சை எம்எல்ஏக்களும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆதரவை வாபஸ் வாங்கி கொண்டாலும் அங்க இருக்கக்கூடிய கவர்னர் மற்றும் சபாநாயகர்களுடைய சட்டத்துக்கு புறம்பான உதவியால அந்த மாநிலத்தை பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இந்த வருட இறுதிக்குள்ளதான் இந்த மூன்று மாநிலங்களுக்கான தேர்தலும் வர இருக்குது. ஹரியானா மாநிலத்துல சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய அரசியல் மாற்றம் அங்க ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பாதி இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி தான் கைப்பற்றும் அப்படின்ற தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த மூன்று மாநிலங்களும் ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கக்கூடியது இந்திய கூட்டணிக்கு தான் அப்படின்ற தகவல்கள் எல்லாமே ஆர் எஸ் எஸ்க்குமே போய் சேர்ந்திருக்குது. ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாநிலங்கள்ல பாதிக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை வந்துட்டு இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் தான் நிச்சயமாக இந்த மூன்று மாநிலங்கள்லையும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஏற்கனவே இந்திய கூட்டணி கட்சி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அதே போல ஹரியானா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மைனாரிட்டி அரசா தான் பாஜக அரசு வந்துட்டு அங்க செயல்பட்டு இருக்குது. ஆகவே இந்த மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் மற்றும் விவசாயிகள் பிரச்சனைகளை வைத்து பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்கு தான் இந்த மூன்று மாநிலங்கள்லயும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாரும் சொல்றாங்க. நிச்சயமா பாஜக இங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத அவங்க தொடர்ந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து வந்துட்டு அரசியல் தளங்கள்ல பேசப்பட்டு இருக்க சூழல்ல தான் ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கும் பாஜக கட்சிக்கும், குறிப்பா பாஜகவில் இருக்கக்கூடிய நரேந்திர அமித்ஷாவுக்குமான இடைவெளிகள் வந்துட்டு அதிகமா இருக்குதா.
அதாவது வந்துட்டு ஆர்எஸ்எஸ்க்கும் நரேந்திரா அமித்ஷாவுக்குமான இடைவெளி வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல தான் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் வந்துட்டு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை சந்திச்சு திடீர் ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா கடந்த ஓரிரு தினங்களாவே முப்பது நிமிடங்களுக்கு மேல தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாங்களாமா அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. கடந்த சனிக்கிழமையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா யோகி ஆதித்யநாத்தை ஆர் எஸ் எஸ் தலைவர் முப்பத்தி நான்கு தடவைக்கு மேல தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசிட்டு இருந்திருக்கிறாரு. இதற்கு பின்னணியில என்ன செய்திகள் வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, நரேந்திரா விரைவில் மாற்றப்படலாம், நரேந்திரா தனது அதிகார பலத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆர் எஸ் எஸ் அமைப்பையும் ஆட்சியையும் கட்சியையும் கைப்பற்ற நினைத்தா நரேந்திர அரசு நடந்து கொண்டே இருக்கின்ற அத்தனை முறைகேடுகளும் ஊழல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவர தொடங்கும்னு சொல்றாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய மூன்று மாநில தேர்தல்கள்லயுமே ஆர் எஸ் எஸ் அமைப்பானது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டு மிக எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய மூன்று மாநில தேர்தல்களையுமே ஆர் எஸ் எஸ் அமைப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வேலைகள் செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதையே காரணம் காட்டி நரேந்திராவை பதவி நீக்கம் செய்வதற்கு பாஜகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கவும் அதுக்கான வேலைகளை பாஜகவில் இருக்கக்கூடிய தனது தீவிர ஆதரவாளர்கள் மூலமாக திட்டங்களை வந்துட்டு ஆர் எஸ் எஸ் அமைப்பு தீட்டி வருவதாகவும் தகவல்கள் வந்துட்டு வெளிவந்துட்டு இருக்குது. மைனாரிட்டி அரசாக நடந்து கொண்டிருக்கும் நரேந்திர அரசானது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வருடத்திற்காவது தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்றதான் அனைவருடைய சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா நிதிஷ்குமார் ஒரு பக்கம் அமைதியா இருக்கிறார், சந்திரபாபு அமைதியா இருக்கிறார், ஏக்நாத்தும் அமைதியா இருக்கார், அஜித் பவார் அமைதியா இருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் நவீன் பட்நாயக் முதல் முறையாக இனி பாஜகவோட ஒட்டுள்ள உறவும் இல்லை, இனி எந்த ஜென்மத்திலையும் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜெகன்மோகன் அவர்களும் ஒரு பக்கம் ஆதரவு ஒரு பக்கம் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல செயல்பட்டு இருக்கிறதுனால இந்த நரேந்திரா த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா இந்த நரேந்திரா த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கரடு முரடான ஆட்சி காலமா தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நரேந்திராவுக்குமே இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கப்பல் எப்பொழுது வேண்டுமானால் விரைவில் கவிழ்ந்து விடும் அப்படின்ற சந்தேகத்தோட தான் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, இனி அடுத்தடுத்து என்ன நடக்கின்றது குறித்து தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களே. மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு.